இன்னைக்கு வந்து நாங்க தோட்டத்துல கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிடுதோம். தோட்டத்துல வேலைலாம் ஓரளவுக்கு முடிஞ்சிட்டு, இந்த சோளம் நடுவை அதை நினைச்சாச்சு. இன்னைக்கு சீனி கிழங்கு நட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மக்கள் வேலை பார்த்த மக்களுக்கு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நான் தான் இன்னைக்கு கறி எடுத்தாந்து சோறு பொங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதான் மண்பானை சாப்பாடு. இந்த பொரிக்க சட்டியில தான் கோழிக்கறி எடுத்துட்டு வந்து ஆக்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா ஆளு ஃபுல்லா என்ன ஏமாத்த தான் செய்யுது. எனக்கு வேலைக்கு வாரங்க, அப்புறம் வராம ஓடியும் போவோம். அது ஒரு பக்கம், அது ஒரு கதை, அது வேற கதை. ஆமா, இன்னைக்கு எல்லாத்துக்கும் கோழிக்கறி வச்சு பந்தி பரிமாறிக்கிட்டு இருக்கோம். பந்தி பரிமாறி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இவர் எங்க மச்சான். அவர் ஒரு மச்சான் தான் எனக்கு. அவர் நீர்ப்பாச்சி. நீர்ப்பாச்சினா மம்பட்டி கையில பிடிச்சாருன்னா தண்ணி வெட்டி அடைக்க மட்டும்தான் வேலை. வாய்க்கா உடைஞ்சதுன்னா இங்க இருந்து நம்ம ஓடணும். ஆமா, தண்ணியை போட்டு விட்டு போயிட்டாரோ? ஆ, போட்டோம். எங்க ஐயா அங்க ஒரு பாதி பயமனுக்கு சாப்பாடு கூப்பிட்டா வர மாட்டாரு. அங்க போய் தண்ணி பாய்க்க போறாராம். ஏன்னா இந்த கொல்லிட்ட வந்து எங்க ஐயா பேச மாட்டாரு. அது ஒரு அரை வேக்காடு கொல்லி, அதனால அவர் இங்க இருக்கிற வர மாட்டாரு. இவர் எங்க மச்சான் பூ கட்டுதவர். ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நல்லா நிறைய பூ கட்டி கொடுத்துருக்காரு. ஆளுக்கு பந்தி பரிமாறி சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்க, பார்த்தா தெரியும். நானும் சாப்பிடுதேன் உங்களுக்கு. என்ன, உங்களுக்கு ஒரு வாய் சாப்பிட்டுடுங்க. ஆமா, அப்புறம் கொதி போட்டுறாதீங்க. என்ன மச்சான், ஒரு ஹாய் சொல்லு மச்சான்.
ஹாய்.
ஹாய். எல்லாரும் அமைச்சருக்கு சாப்பிட வாங்க. பிராய்லர் கோழிக்கறி 100 ரூபா வாங்கிட்டான் அரை கிலோ கறிக்கு. ஆமா, தக்காளி பழம் வந்து ஆலங்குளம் கம்பெனி கடையில தக்காளி பழமும் பல்லாரியும் தூக்கிட்டு வந்துட்டேன். அவங்க அதுக்கு துட்டுக்காங்களே. மற்றது எங்க மச்சான் இப்ப சரக்கு கேட்காரு. அவருக்கு 500 ரூபா சம்பளம். சரக்கு கேட்காரு. சரக்கு யார் வாங்கி ஊத்த? எங்க ஐயாவுக்கு குழம்பு இல்லை. சரி, எல்லாரும் பம்பு செட்டுக்கு சாப்பிட வாங்க.